சென்னையில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் தொடர்புடைய போலீஸ் பக்ருதீனை ஆறு நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க வேலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாஜக பிரமுகர்கள் கொலை கொலை வழக்கில் தொடர்புடைய தீவிரவாதி போலீஸ் பக்ருதீனை போலீசார் நேற்று முன்தினம் சென்னையில் கைது செய்தனர். பக்ருதீன் கொடுத்த தகவலின் பேரில் புத்தூரில் மற்ற இரண்டு தீவிரவாதிகள் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு போலீஸ் பக்ருதீனை சிபிசிஐடி போலீசார் வேலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் மூன்றில் ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதி சிவகுமார் போலீஸ் பக்ருதீனை சிபிசிஐடி போலீசார் வரும் பதினொன்றாம் தேதி வரை ஆறு நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கொடுத்தார்.
போலீஸ் பக்ருதீனை கைது செய்திருக்கிறோம்.
பக்கத்தில் போடுங்க சார்.
கைது செய்து அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம்படி அவருடைய அவர்கிட்ட இன்னைக்கு புத்தூர் ஆந்திரா மாநிலத்திலிருந்து ஒரு சில வெடிப்பொருட்கள் பறிமுதல் செய்திருக்கிறோம்.
கலைஞர் பக்கத்தில் போடுங்க. கலைஞர் பக்கத்தில் போடுங்க. கலைஞர் பக்கத்தில் போடுங்க.
அவருடைய கன்ஃபெஷன் பேரில் ஒரு சில கொலை குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக மீண்டும் அவரை கஸ்டடி கேட்டு மேஜிஸ்ட்ரேட் அப்ளை பண்ணதில் ஆறு நாள் எங்களுக்கு கஸ்டடி கொடுத்துருக்காரு. அவருடைய அசோசியேட்ஸ் ரெண்டு பேர் புத்தூரில் ஒரு வீட்டில் இருக்காங்கன்ற தகவலின் பேரில் போய் அவங்களும் ஆந்திரா போலீஸ் உதவியோடு அவங்களையும் வெளியே கொண்டாந்து இன்னைக்கு ஒருத்தரை கைது செய்திருக்கோம். ஒருத்தர் அடியின் காரணமாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறார்.
பக்ருதீனிடம் விசாரணை நடத்திய பின்பு மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என காவல்துறை கருதுகிறது. போலீஸ் பக்ருதீன் ஆஜர்படுத்தப்படுவதை முன்னிட்டு வேலூர் நீதிமன்ற வளாகத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு கெடுபிடிகளால் நீதிமன்ற வளாகம் பெரும் பரபரப்போடு காணப்பட்டது.
போலாம் போங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க சார். சார் கொஞ்சம் வழி விடுங்க சார்.